உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன்.
பார்வதீபதயே அரஹர மகாதேவா. திருவண்ணாமலை மாவட்டம் தேவிகாபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இந்த க்ஷேத்திரம். க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுவாமி மலை மேலேயும் அம்பாள் கீழே இருக்கிறது இந்த கோவிலுடைய விசேஷம். இந்த கோவிலுடைய விசேஷம் அப்படின்னு நாம எடுத்தோம்னா ஊருடைய பேரே வந்து பார்த்திங்கன்னா தேவி கீழ்ப்புறம் அப்படின்னு காலப்போக்கில் மருவி தேவிகாபுரம் அப்படின்னு மாறி வந்தது. இப்படி இந்த கோவிலுடைய விசேஷமாக சொல்லப்படுறது அப்படின்றது ஆசியாவில் அம்பாளுக்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட இரண்டு பெரிய கோவில்களில் இந்த கோவில் முதன்மையாக சொல்லப்படுறது. காஞ்சிபுரம், தேவிகாபுரம் இந்த ரெண்டு கோவில் மாத்திரம் அம்பாளுக்கு தனித்துவமாக இருக்கக்கூடிய ரெண்டு கோவில்கள். காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி தனியாக இருப்பாள். சுற்றி இருக்கக்கூடிய எந்த சிவாலயத்திலையும் அம்பாளுக்கு தனிப்பட்ட முறையில் சன்னதி கிடையாது. காமாட்சி தான் எல்லாருக்கும் பிரதானமான தேவதை. அதுபோல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுவாமி மலை மேலேயும் அம்பாள் கீழே இருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான பெரிய கோவிலாக அந்த கோவில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆசியாவில் அம்பாளுக்கு இருக்கக்கூடிய தனி கோவில் அப்படின்ற ஒரு பேரும் இந்த கோவிலுக்கு இருக்குது. அதே போல் இங்கே வந்து ராமபிரானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தையும் முருகப்பெருமானுக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தையும் இந்த கோவிலில் வந்து நிவர்த்தி பண்ணது அப்படின்றது இந்த கோவிலுடைய ஒரு வரலாறு. அம்பாள் வந்து சுவாமி அடையிறதுக்காக ரெண்டாவது யுகத்திலிருந்து இங்கேருந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்றது. இந்த அம்பாளுடைய அந்த பாத தரிசனம் வந்து ரொம்ப விசேஷம். பாதம் தெரிகிற மாதிரி தான் வஸ்திரமே சாத்தியிருக்கும். இந்த பாதத்தை நமஸ்காரம் பண்ணும்போது பிரம்மஹத்தி சம்பந்தமாக இருக்கக்கூடிய தோஷங்கள், 1,00,000 விதமான பாபதோட ஜாபங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறது அப்படின்றது இந்த கோவிலுடைய சிறப்பு. இந்த கோவிலுக்கு பொறுத்த வரைக்கும் நாம் வரணும் அப்படின்னு நினச்ச உடனேலாம் வந்துட முடியாது. அம்பாள் யாரை பார்க்கணும்னு முடிவு பண்ணுறாளோ அவள் மாத்திரம் தான் இங்கே வந்து தரிசனமே பண்ண முடியும். அது இந்த கோவிலுடைய ஒரு சிறப்பு. இங்கே பக்கத்தில் 16 கிலோமீட்டரில் நெடுங்குணம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ஆசியாவிலேயே ஆயுதம் இல்லாத ஒரே யோகராமராக அனுகிரகம் பண்ணக்கூடியவர் அவர் தான். அவருக்கு ராமபிரானுக்கு ராவணனை கொண்டதுனால ஏற்பட்ட அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை இங்கே வந்து அம்பால தரிசனம் பண்ண வச்சு அவருக்கு சுகபிரம்ம ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரம்ம ரிஷி வந்து அவருடைய பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணார் அப்படின்றது இந்த கோவிலுடைய ஒரு வரலாறாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் முருகப்பெருமானுக்கு வந்து இங்கே அம்பாள் வந்து பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணா அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். செய்யாறு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அது சேயாறு அப்படின்னு அதுக்கு பேர். அம்பாள் வந்து சுவாமி அடையிறதுக்காக முதல் தபஸ் பண்ண க்ஷேத்திரம் அப்படின்றது மாங்காடு. மாங்காட்டில் தபஸ் பண்ணி காஞ்சிபுரத்தில் வந்து சுவாமிக்கு பூஜை பண்ணி அங்கே சுவாமியை வந்து ஆலிங்கனம் பண்ணி அம்பாளுடைய மொத்த சக்திகளும் சுவாமி கிட்ட அம்பாள் இழந்து திரும்பவும் தனக்கு சக்தி வேணும் அப்படின்றதுக்காக அங்கேருந்து வாழைப்பந்தல்ல வந்து அம்பாள் வந்து தபஸ் பண்ணுறா. இப்படி தபஸ் பண்ணும்போது ஆற்று மணலால் சுவாமியை வந்து பிடிச்சு வச்சு சுவாமியை வந்து அனுகிரகம் பண்ண க்ஷேத்திரமாக அந்த க்ஷேத்திரம் சொல்லப்படுறது. இப்போ அந்த இடத்துல பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே அசுரர்களுடைய தன்மை வந்து அதிகமாகி அசுரர்கள் வந்து அம்பாளுடைய தபஸை வந்து தடுத்துட்டு இருக்கும்போது அம்பாள் முருகப்பெருமானை கூப்பிட்டு அசுரர்களை அழிக்க சொல்லி உத்தரவு போட்டு அசுரர்கள் எல்லாரையும் அழிச்சிடுறார் முருகப்பெருமான். அழிச்சு முடிச்ச பிறகு அந்த இடம் முழுக்க வறண்டு போன பூமி ஆயிடுறது. இப்படி வறண்டு போன பூமியான பிறகு அம்பாளுக்கு தண்ணி தாக எடுத்து அம்பாள் கேட்குறா, ஜலம் வேணும்னு கேட்குறா. இப்போ முருகப்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய வேலை எரியறா நேராக ஜவ்வாது மலை அப்படின்னு சொல்லக்கூடிய மலையில போய் விழுறது. அங்கேருந்து உருவாகி வரக்கூடிய ஆற்றுக்கு பேர் சேயாறு அப்படின்னு பேர். தாய் கேட்டு சேய் கொடுத்ததுனால சேயாறு அப்படின்னு காலப்போக்கில் மருவி செய்யாறு அப்படின்னு மாறி வந்தது. இப்படி ஜவ்வாது மலைக்கு வேலை எரியும் பொழுது போய் நேராக ஜவ்வாது மலையில் போய் விழறதுக்கு முன்னாடி 7 ரிஷிகளுடைய தலையானது கொய்யப்பட்டது அப்படின்றது வரலாறுல வருது. என்ன காரணம், ஏன் அந்த 7 ரிஷிகளுடைய தலை கொய்யப்பட்டது அப்படின்னா, அந்த 7 பேருமே பஞ்சமாபாதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய தவறு பண்ணி அம்பாலை நோக்கி தபஸ் பண்ணி எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பஞ்சமாபாதகம் செய்து இந்த உடலானது அழியணும் அப்படின்னு சொல்லி அம்பாள் கிட்ட கேட்கிறா. அப்போ அம்பாள் சண்முக நாட்கொள்வான்னு ஒரே வார்த்தையில முடிக்கிறார். அதனால முருகப்பெருமானுடைய வேல் வந்து இந்த உடம்பை வந்து அழிக்கிறது. முருகப்பெருமானுடைய வேல் 7 பேருடைய தலையை மட்டும் கொய்யறது, உடம்பை அங்கேயே விழுந்து அழிஞ்சு போயிடுறது. இந்த 7 தலைகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி இடங்கள்ல விழருது. அந்த 7 இடங்கள்ல தனித்தனியாக விழுந்துடுறது. விழுந்துட்ட பிறகு முருகப்பெருமான் இறைவனாகவே இருந்தாலும் பூமிக்கு வந்துட்ட பிறகு ரிஷி, பிராமணன், பசு இந்த 3 பேரை யாரை கொன்னாலும் இறைவனாகவே இருந்தாலும் பூமின்னு வந்துட்டா பிரம்மஹத்தி தோஷமானது ஏற்படும். அதனுடைய உதாரணம் தான் ராமபிரான். ராவணன் வந்து மிகப்பெரிய வித்வத்தானவன், அசுரகுலமாக இருந்தாலும் ராவணன் வந்து பிராமணன். அந்த பிராமணனை கொன்னதனால ராமருக்கு வந்து அந்த பிரம்மஹத்தி தோஷமானது ஏற்படுறது. அந்த பிரம்மஹத்தியை நிவர்த்தி பண்றதுக்காக அம்பாள் வந்து இங்கே அனுகிரகம் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி அடுத்த வரலாறுல வருது. அப்படி இந்த இடத்துல அம்பாள் அதுக்கப்புறம் வந்து இங்கே சுவாமி இங்கே இருக்கார் அப்படின்றது தெரிஞ்சு தன்னுடைய குழந்தைக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தியை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்றதுக்காக அம்பாள் வாழைப்பந்தல்லும் புறப்பட்டு வரா. சுவாமி மலை மேலே இருக்கிறது தெரிஞ்சு இங்கேயே நின்று சுவாமி கிட்ட கேட்குறா. கேட்கும் பொழுது அம்பாள் சுவாமி என்ன பண்ணுறாருன்னா, இத்தனை காலம் வரைக்கும் நீ தானே எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வந்த, நீ தானே தபஸ் பண்ணிட்டு வந்த, இப்போ நீ எதையும் தெரிஞ்சுக்கோ அப்படின்றா. அப்போ கேட்குறா, உங்களை நான் அடையிறதுக்காக தானே நான் இந்த பூமிக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, இத்தனை காலம் வரைக்கும் இதையும் நீ தானே தெரிஞ்சுட்டு வந்த, இதையும் நீயே தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறா. அம்பாள் இங்கேயே விஸ்வரூப அவதாரம் எடுத்து தபஸ் பண்ணிட்டு இங்கேயே பூஜை பண்ணிட்டு இருக்கா சுவாமியை. அப்படி சுவாமியை பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது சிவராத்திரி காலகட்டம் வர்றது. அம்பாள் வந்து 3 காலம் சுவாமிக்கு வந்து பூஜை பண்ணுறா. 4வது காலம் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி சூரியன் உதயமாயிடுறார். இப்படி உதயமாயிட்ட உடனே அம்பாள் வந்து தவறு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் வந்து நிற்கிறா. அப்படி நின்ன உடனே அந்த இடத்துல சுவாமி வந்து அசரீரியா சொல்றார், இதுதான் உன்னுடைய தபஸ் ரூபத்துக்கான வலிமை அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ அம்பாளுக்கு ஞானம் கிடைக்கிறது. காஞ்சிபுரத்தில் எப்படி ஞான சக்தியா அம்பாள் அனுகிரகம் பண்றாலோ அதுபோல இந்த க்ஷேத்திரத்துல அம்பாளுக்கு வந்து ஞானம் கிடைக்கிறது. மனிதனுடைய அங்கபாகங்கள் 3 பாகமாக பிரிக்கப்பட்டிருக்கு. பிரம்ம பாகம், விஷ்ணு பாகம், ருத்ரபாகம்னு சொல்லிட்டு. இதை தான் நாம் என்ன சொல்லுவோம், படைக்கும் கடவுள் பிரம்மா, காக்கும் கடவுள் விஷ்ணு, அருளும் கடவுள் சிவன்னு நாம சொல்றோம். இப்போ ருத்ரன்னு சொல்லக்கூடியவர் எல்லாருமே சொல்றது சிவன்னு நாம சொல்றோம். ருத்ரன் வேற, சிவன் வேற. அருளக்கூடியவரை காலப்போக்கில் மருவி அழிக்கக்கூடியவர் அப்படின்னு கலி தர்மம் இல்லையா, சிலதை மாற்றணும்ல, அது போல மாத்திட்டா. இப்படி மாறின விஷயத்துக்கு உண்டான பலமா என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, அம்பாள் தபஸ் பண்ணதுல அம்பாளுக்கு கிடைச்ச விஷயம் அப்படின்றது, தபஸ் பண்ண அந்த 7 ரிஷிகளும் உடலுக்கு தானே அழிவு வேணும்னு கேட்குறா, தலைக்கு அழிவு வேணும்னு கேட்கல இல்லையா. அதனால இந்த தலையானது தனியாக கொய்யப்பட்டு விழுந்துடுது. இந்த உடல் கூடாக இருக்கக்கூடிய பிரம்மபாகமும் விஷ்ணு பாகமும் தான் அந்த இடத்துல விழுந்து அழிஞ்சது. அப்போ இந்த ருத்ரபாகமான தலையானது எங்கேயுமே வந்து விழலை.
தனியாக போய் விழுந்துருச்சு, அதுக்கு வந்து அழியலை. அப்படி அழியாத ஒரு சூழல்ல அது இருந்ததுனால அந்த ருத்ரபாகம் விழுந்த அந்த 7 இடத்துலையும் 7 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ண சொல்லி அந்த இடத்துல அம்பாள் வந்து முருகப்பெருமானுக்கு உத்தரவு போடுறா. அதே போல அந்த 7 தலைகளும் விழுந்த இடத்துல 7 சிவலிங்கங்களை முருகப்பெருமான் பிரதிஷ்டை பண்றார். அதை தான் காலத்துடைய சூழல்ல மருவி சப்த கரைகண்ட ஈஸ்வரம் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலைக்கு போற வழியில 7 சிவாலயங்கள் உங்களுக்கு தனித்தனியா இருக்கு. இந்த 7 சிவாலயங்களும் இந்த 7 ரிஷிகளுடைய தலைகள் விழுந்த இடத்துல இல்லை, முதல்ல நாம சொன்னோம், படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அருளும் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் பாதத்துல இருந்த நாபி, நாபின்னா தொப்புள், அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா படைக்கக்கூடிய சக்தி எல்லா ஜீவன்களுக்கும் இருக்கு இல்லையா? அதே போல அதை காக்கக்கூடிய சக்தியாக நாபியிலிருந்து கழுத்து வரைக்கும் எல்லாருக்குமே சாப்பிடக்கூடிய ஆகாரம் ஜீரணமாகறதுலேருந்து ஹிருதயம் துடிக்கிறதுலேருந்து எல்லா விஷயங்களும் காக்கக்கூடிய சக்திகள் மொத்தமே இருக்கிறது இந்த மீதி இருக்கக்கூடிய இந்த ரெண்டாவது பாகத்துல தான். மூணாவது பாகமான ருத்ரபாகம் இல்லை அப்படின்னா இந்த உடம்ப நாம என்னன்னு சொல்லுவோம், முண்டம் அப்படின்னு சொல்லுவோம். தலையில்லாத ஒரு முண்டம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இவ்வளவு பெரிய உடம்புக்கு, எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இந்த சிரசு இல்லாத எந்த விஷயங்களும் இல்லை. அப்போ ஒவ்வொரு மனிதனும் பேசக்கூடிய விஷயம், கேட்கக்கூடிய விஷயம், பார்க்கக்கூடிய விஷயம், நுகரக்கூடிய விஷயம், ருசிக்கக்கூடிய விஷயம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிரசில் தான் இருக்குது. இப்போ மூளை இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லை இல்லையா? இப்போது தலையில் அடிபட்டு உடம்பு செயல்படாத போகிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறா இல்லையா மருத்துவர்கள். அது போல் இந்த சிரசானது தனிப்பட்ட முறையில் விழுந்ததுனால அந்த சிரசுக்கு உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்றதுனால அந்த இடத்துல லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணால் முருகப்பெருமானுக்கு ஏற்பட்ட அந்த பிரம்மஹத்தியானது நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளுக்கு ஞானம் கிடைச்சி அம்பாள் வந்து முருகப்பெருமானுக்கு உத்தரவு போடுறாங்க. அப்படி உத்தரவு போட்டு அதுக்கப்புறம் இந்த 7 இடங்கள்லையும் முருகப்பெருமான் லிங்கத்தை வந்து பிரதிஷ்டை பண்றார். அப்போ அம்பாள் வந்து தானே ஜலம் வேணும்னு கேட்குறா. இப்போ கொலை செய்தவனை விட கொலை செய்ய தூண்டினவனுக்கு ஒரு பகுதி தண்டனை உண்டு அப்படின்னு சொல்றா இல்லையா? அப்படி சொல்லக்கூடிய தன்மையா அம்பாளுடைய வாக்குக்கு இணங்க தானே முருகப்பெருமான் வேலை ஏறியறார். அப்போ அம்பாளுக்கும் இதில் ஒரு பங்கு வரணும் இல்லையா? இப்போ அம்பாளுக்கு ஏற்பட்ட பங்குக்கு அம்பாள் என்ன பண்றான்னா, நான் தானே ஜலம் வேணும்னு கேட்டேன், அப்போ நானும் இதுக்கு உண்டான பிராயச்சித்தத்தை தேடணுமே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறையா இந்த 7 சப்தகரகண்டேஸ்வரத்துக்கு எதிர்மறையா 7 கோவில்களை அம்பாள் பிரதிஷ்டை பண்றா. 7 சிவலிங்கங்களை சப்த கைலாசம் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் 7 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை பண்றா. இங்கிருந்து திருவண்ணாமலைக்கு போறதுக்கு முன்னாடி. ஏன் திருவண்ணாமலைக்கு போறதுக்கு முன்னாடி அப்படின்னா, அம்பாள் இங்க சுவாமியை நோக்கி தபஸ் பண்ணி இந்த சிவராத்திரி காலகட்டத்தினுடைய ஞானம் அம்பாளுக்கு கிடைச்சி இப்போ பார்த்தீங்கன்னா சிவராத்திரி பூர்த்தி ஆயிடுது. அடுத்தது வரப்போறது பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரம் தானே. இப்போ முடிஞ்சிடுது சிவராத்திரி அமாவாசையில பூர்த்தி ஆயிடுது. அடுத்தது பங்குனி உத்திரன்றது பௌர்ணமியில வரப்போகிறது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் நமக்கு முன்ன பின்ன வர்றது. அப்போ ஆதியில இருக்கக்கூடிய காலகட்டம்னு கணக்கெடுத்துனா 15 நாள்ல இருந்து 45 நாளைக்குள்ள வரணும். இப்போ நாம என்ன சொல்றோம், ஒரு பட்சம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பட்சம்னா 15 நாள். நமக்கு ஒரு பகுதியை குறிப்பிட்டு பிரித்து கொடுக்கக்கூடிய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அமாவாசையிலேருந்து பௌர்ணமி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். பௌர்ணமியிலேருந்து அமாவாசை, இதை தான் கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு சொல்கிறோம். நீங்கள் கணக்கு எடுத்து பாருங்க, மாசி மாசத்துலேருந்து பங்குனி உத்திரம் வர்றதுக்குள்ளே 45 நாள் உங்களுக்கு வந்துடும் இல்லையா? மாசி அமாவாசையிலேருந்து மாசியில் அடுத்து ஒரு பௌர்ணமி வந்தது அப்படின்னா பங்குனிக்கு அடுத்தது வரும்பொழுது அந்த 30 நாள் ஈக்குவல் பண்ணி 15 நாள் உங்களுக்கு வந்துடும். அப்போ இந்த காலகட்டத்தினுடைய தன்மைப்படி 45 நாளைக்குள்ள அம்பாளை வந்து நான் கரம் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சுவாமி வந்து ஒரு ஆசிரியரியாக சொல்லியிருக்கார். அப்போ இதனுடைய தாத்பரியம் என்ன, இது எங்கே நம்மளை வந்து ஏற்றுக்க போறார் அப்படின்றது சொல்லும்பொழுது அம்பாளுடைய ஞானத்தில் கிடைச்சது இந்த 7 சிவலிங்கங்களையும் பிரதிஷ்டை பண்ணிட்டா சுவாமியை நம்ம திருவண்ணாமலையில் அடையலாம் அப்படின்றது அம்பாள் வந்து ஏற்றுக்கிறா. அப்போ இதனுடைய தாத்பரியமான காலம் எப்போ எடுத்துக்கிறா அம்பாள் அப்படின்னா, இந்த 7 சிவலிங்கங்களையும் முருகப்பெருமான் பிரதிஷ்டை பண்ணிட்டு வைகாசி விசாகத்தன்னைக்கு சுவாமி கிட்ட சேர்றார் அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறு உண்டு திருவண்ணாமலையில். அதே போல அம்பாலை என்ன பண்றாங்கன்னா இந்த 7 சிவலிங்கங்களாக சப்த கைலாசத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டு பங்குனி உத்தரத்தன்னைக்கு திருவண்ணாமலையில் அண்ணாமலையாரோடு சேர்ந்து ஐக்கியமாகிறா அப்படின்றது இந்த கோவிலுடைய வரலாறாக சொல்லப்படுறது. அப்படி இந்த பங்குனி மாசத்துல கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு இங்கே கொடியேறி புனர்பூச நட்சத்திரம் 5வது நாள் வரும். அன்னைக்கு சுவாமி மலையிலிருந்து இறங்கி வந்து அம்பாலை கல்யாணம் பண்ணிட்டு ஆயில்ய நட்சத்திரம் 7வது நாள் வரும். அந்த 7வது நாள் அன்னைக்கு இங்கே தேரோட்டம் நடந்து உத்தர நட்சத்திரம் 10வது நாள் அன்னைக்கு இங்கே கொடி இறங்கும். இங்கே கொடி இறங்கின பிறகு திருவண்ணாமலையில் கல்யாணம் ஆகும். திருவண்ணாமலைக்கு இந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆசியாவிலேயே கொடியேறாத கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரே கோவில் அப்படின்னா திருவண்ணாமலை மட்டும்தான். கல்யாணோத்சவம்னா பங்குனி உத்தரம் தான். அந்த பங்குனி உத்தரத்துக்கு கொடியேறவே ஏறாது. இது எல்லா விசேஷத்துக்கும் அண்ணாமலையார் கோயிலில் கொடியேறி இறங்கும். ஆனால் பங்குனி உத்தரத்துக்கு மட்டும் கொடியேறவே ஏறாது. அதனுடைய முழு தாத்பரியம் தேவிகாபுரம் க்ஷேத்திரம் அப்படின்றது தான் வரலாறு. இடபாகம் கொடுக்குறேன்னு உத்தரவு கொடுத்ததுங்க, இடபாகம் கொடுத்தது திருவண்ணாமலை. அதனால இந்த ரெண்டு கோவிலுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒற்றுமை அப்படின்றது இந்த விஷயம்.
கோவிலோட தல வரலாறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.